கனவோடி சில நாள் உறவோடி சில நாள் உறவில்லை பிரிவில்லை தனிமை பல நாள். உறங்காதே உறங்காதே கண்களுக்கு ஓலை வந்து கலங்காதே காத்திருந்தேன் கட்டி அணைக்க வருவார்.
அன்னக்கிளி உன்னை தேடுது. ஆறு மாசம் ஒரு வருஷம் அவரம் பூவை வாடுது.
மாமா மாமா அந்த இடத்தை விட்டுட்டு இன்னைக்கு வேற திசைக்கு ஆடு ஓட்டி வந்துட்டோம்.
அம்மரா நான் நீ ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் குடிச்சிட்டு ஓட்டுல பத்து கிடப்பானுங்க.
ஆ ஆமா மாமா, சீக்கிரமா வீட்டு போய் சேர்ந்துடணும் மாமா.
பாட்டு ஓட்டுக்கு போலாம்.
மாமா பாரு, யாரு என்னன்னு தெரியல, தலையில அடிபட்டு ரத்த காயத்தோட மயங்கி கிடக்குறாரு மாமா.
என் பார்த்தாலும் குடிச்சிட்டு இங்கதான் பத்து கிடப்பாங்க பொழுது. அவன் கூட்டுக்கிறான் பொழுது. ஹலோ ஹலோ, எத்தனை லட்சுமி? ஹலோ பிரதர், இல்ல தெல்ல
மாமா
அவங்க தம்பி கீழே
மாமா நீ எழுப்புனா எழுந்துக்கிறது கூட எழுந்துக்காது. நான் எழுப்புறேன் பாரு இப்போ. ஏங்க பாத்தீங்களா
அம்மா, ஐயோ இறைவா.
மாமா?
ஏன் அப்படியே பள்ளி ஓட்டுறமா போட்டீங்கன்னா அவன். ஏய், இதுக்கு நான் முன்ன வந்துடுறேம்மா பைத்தியக்கின்னு. ஏய்,
மாமா ஐயோ பாவம், ஏன் அவர் அடிக்கிற? கோவப்படாது, எப்ப பாரு ஒரு கோவப்படுறது வேலையாயிடுச்சு.
அது இல்லைங்க, நான் ஏப்புறம் உன் கண்ணுக்கு தெரியல. அந்த கும்பல ஏறி.
ஐயோ மாமா மாமா கோவப்படாது, இரு நான் கேக்குறேன்.
ஏய், ஒருத்த பருப்பு இந்த இடத்துல எடுத்துருவான்.
ஐயோ மாமா கோவப்படாத, இரு, அடிக்காத அவரை.
அது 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 அந்த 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 நான் கல்யாணம் பண்ணி ஒரு பொண்ணு போய் கட்டி இங்க வந்து அங்க கட்டி போடுறியா?
ஆமா, என்ன பொண்ணு பொண்ணுன்னு பேசுறீங்க, உண்மை புரியல.
நீ யார் நீ? அவன் மீ கட்சி பத்து இருந்தா நான் ஏன் பண்ண ஏந்துக்கல. நான் கல்யாணம் பண்ணி பொண்ணு போய் டச்சு பண்ண உடனே அங்க கூட முடியுங்களா?
பொண்ணா நான் பார்க்கவே இல்லையே.
ஆ, என்ன மினிஸ்டர் கட்டில குத்து
ஒரு மயக்கத்துல இருக்கிறாரு மாமா, அதனால தெரியலன்னு சொல்றாரு. ஐயா
தண்ணி வாவுற போறியா?
இப்ப தெரியுதாங்க?
ஏய்,
ஐயோ ஐயோ மாமா, அவரை பார்த்தா பா.
ஊர அமுரா இப்படியா பார்த்தோம்னா பா. ஏய், அவன் வச்சுலமா.
எந்த காரணத்துக்கு கொண்டும் அந்த விலையை வந்து சொக்கா மட்டும் கேட்டு போறேன். கீஞ்சி கீஞ்சி போச்சுன்னா மறுபடியும் கிடைக்காது.
ஏய் அமுரா, காமரா அவுத்துருச்சு அமுரா.
ஐயோ மாமா
ஏய், என்ன மூஞ்சி வச்சுக்கா.
மாமா ஒரு வாரம் முடிஞ்சு சென்னைக்கு நான் போவேன். அப்ப நல்லா உனக்கு உள்ளாடையா எடுத்துட்டு வந்து தரேன்.
அரே கோமனா. ஏய், எதுக்கு அவத்தேன் கோம தூக்கி?
நான் அமிதா.
ஆ சரி அமரா போன போறியா?
மாமா
ஏய் கல் யார் நீ? எவரு நீ? ஏய்
ஐயோ மாமா, ஏங்க இருங்க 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 மாமா. அவர் யாரு என்ன
என்ன அவன் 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 மரியாதை பேசுற போட வர சொல்ல. ஏய் என்ன
இருங்க, யாரா மாமா இரு, கோவப்படாத இரு மாமா. அவர் யாரு என்னன்னு தெரியல, அவர் முகத்தை பார்த்தா
ஏய் என்ன மாதிரி ஒரு சென்ட் அந்த ஜென்மங்கள் தான் கருகிற ஒரே அடியில சொரின்னு போடுவா.
மாமா அவர் யாரு என்னன்னு தெரியல, அவர் முகத்தை பார்த்தா பாவமா இருக்கு. நான் என்ன ஏதுன்னு விசாரிக்கிறேன். நீ ரெண்டு நிமிஷத்துல இந்த ஆடெல்லாம் மடிக்கிட்டு வா, ஓடு ஓடு.
ஏய் நான் கல்யாணம் பண்ணி போற பொண்ணு அது கே என்ன சட்டை அடி. ஏய் எதுக்கு பிரச்சனை கேட்டுறா?
ஐயோ ஐயோ
நான் கல்யாணம் பண்ணி பொண்ணு ஒண்ணு ரெண்டு கேள்வி கேட்க போறேன், அதுக்கு மட்டும் பதில் சொல்லு.
ஆமா
வேற எதனா யாராங்க ஒரு பண்ண கண்ணு ரெண்டுல இருக்காது, ரெண்டு இருக்காது.
மாமா நீ போயிட்டு வா போயிட்டு வா, நான் என்ன ஏதுன்னு விசாரிக்கிறேன். எங்க?
ஏய் என்ன கிட்ட வந்துட்டாரு தெரியுமா? அங்க அம்மரு அங்கே நிக்க சொல்ல அம்மனா.
ஏய் உன்னை பெத்தாங்களா இல்ல செஞ்சாங்களா?
ஏய் டென்ஷன் ஆயிடுச்சா? எங்க அப்பா செஞ்சாரு, எங்க அம்மா பெத்தாங்க.
இத பாருங்க.
ஐயா வணக்கங்க.
வணக்கங்க வணக்கங்க.
ஆமா ஆ
ஏதோ என்ன மயக்கத்தை வந்து தெளிய வைத்திருக்கிறீர்கள்.
ஆ இருக்கட்டுங்க.
உங்களுக்கு என்ன என்று சொல்லுவென்று ஒன்றுமே புரியலைங்க.
ஐயோ பரவாயில்லைங்க.
சரிங்க சரிங்க.
நில்லுங்க, ஏன் அவசரப்படுறீங்க?
என்னங்க
பின்னாடியே போகாதீங்க, முன்னாடி வாங்க.
அவசரப்படுறீங்களே, ஒண்ணுமே புரியலையே.
ஏங்க ஏங்க நான் தானே உங்களை காப்பாத்தினேன்.
நீங்க தான் காப்பாத்துனீங்க.
ஆமா அதனால இருக்கட்டும்.
ம் அதனால ம் என் பேரு என் பேரு கட்டி என்ன பண்ண போற?
உங்க பேர் என்னங்க? ஆமா ஏங்க இருந்தாலும் உங்களை பத்தி தெரிஞ்சுக்க தேவையில்லையா? ஒரு பொம்பளை கேட்டா சொல்லுங்க.
அப்படியா? என்னுடைய பெயர் அமரன்.
ஆமா அமரனா?
ஆமாங்க.
ஐயோ
இத பாருங்க, பேரு கேட்டீங்க சொல்லிட்டேன்.
ஆமா. ஆ ஏங்க ஏங்க நில்லுங்க வாங்க.
என்னங்க அவசரப்படுறாங்க?
ரொம்ப ஏங்க உங்க பேரை சொன்னேன், என் பேரை கேட்க மாட்டீங்களா?
ம் உன் பேரை கேட்கணுன்ற அவசியமே எனக்கு இல்ல.
ஆ ஏன்?
ஆமா சரி சரி, இருந்தாலும் உன் பேரை சரி, உன் பேரு
என் பேரு அமுதா.
அமுதா.
ஆமா அமரன் அமுதா நல்லா இருக்கா?
சரி பரவாயில்லைங்க,
எங்க பொருத்த நல்லா இருக்கா?
அது இருக்கட்டும்.
அமரன் அமுதா இங்க பாருங்க, அமரன் அமுதா நல்லா இருக்கா?
பொறுத்தன எனக்கு ஒண்ணுமே புரியல. எனக்கு ஒண்ணுமே புரியலைங்க, புரியல.
ஐயோ புரியலையா? அது வந்து வந்து உங்க மேல
என் மேல ஒண்ணுமே இல்லையே.
ஏன் ஒண்ணுமே இல்லையா?
இல்ல,
ஏங்க உங்க மேல
காக்கா கருப்பா தாங்க இருக்கும்.
பின்ன செகப்பா இருக்கணும் நான் சொல்றேன்.
ம்
ஏங்க I love you நான் சொல்றேன்.
I love you.
அமரா
ஆமா
என்ன அமரா லவ் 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 கேக்குற கால்ல?
என்னது
லவ்க்கு லவ் கேக்குதா?
அப்படியா கேட்டது?
ஆ ஆ
என்ன தெரியுமா, நான் அவரை தான் லவ் பண்றேன்,
என்ன அமரா,
அவரை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
என்ன அமரா?
ஏன் ஏண்டா ஏண்டா டேய் பொண்ணு, அட சொத்து வாய் மண்ட நொண்டிக்காலா, அட கையில எவனா போய் செத்து போடா.
ஏய் அமரா என்ன பார்த்தா நந்தி கால்.
ஆ அப்படி காலு
அழகு என்ன, என் காலு லட்சணம், என் கை என்ன, நீ என்ன பார்த்து சொல்ற? ஏய் அவனுமா தடவிட்டுக்கிறாமான்னு பொண்ணுங்க.
ஏண்டா பல்லு, உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாது. நான் அவரை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், அவரை தான் விரும்புறேன், அவரு கூட தான் நிறைய குழந்தைங்க பெத்துக்க போறேன்.
அமரா இந்த முகத்தை பார்த்து பால் ஓய்வு.
ஐயோ, உன் முகத்தை பார்த்தா எனக்கு எவ்வளவு ஒழுவுது தெரியுமா?
ஆ
அவன் கெட்டா கட்சி வருகிறானே, அவனை பார்த்து இருமுறை என்ன அவன்?
எங்கன்னா போய் செத்து போய் என் முகத்திலே முழிக்காத. ஏதோ எங்க அம்மா சொன்னாங்கன்னு உன்னை கல்யாணம் பண்ணிக்க சும்மா ஒத்துக்கினேன். அப்படியே பின்னாடியே சுத்திக்கிட்டு திரியிற நாய் மாதிரி. இனிமே உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாது.
அமரா என்ன பார்த்த நாய் சொன்ன.
ஆஹ்
ஏய் அழகா
ஏமா அவன் ஆளுகளை கூட அவன் போட்டுக்கிற சொக்காய்க்காவது நீ மயங்க தேவல.
ஆமா, எப்பேற்பட்ட சொக்கா, என்ன வேலை வசதி தெரியுமா?
அமரா
அட பிளட்டி ஃபுல் போடா.
என்ன பூலுக்கு சொல்லுறா?
என்னங்க உங்களை நம்பி அவரை வேற நான் துரத்திட்டேன். நான் உங்களையும்
இத பாக்க வாயை மூடுங்க.
ஏங்க ஆமா ஏங்க
I love யூன்னு சொல்றீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல. இத பாருங்க, இங்கிலீஷ் பேசாதீங்க, தமிழ்ல பேசுங்க.
அப்படியா?
ஆமா
ஏங்க நான் சென்னையில படிச்சுட்டு வந்தேனா, அதனால நான் பட்டு பட்டு வாய வச்சிருவேங்க இங்கிலீஷ்ல.
தமிழ்ல பேசுங்க.
சரிங்க, உங்களை மனப்பூர்வமா காதல் பண்றேன்னு சொன்னேன்.
ஐயோ உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், வேண்டாம்.
ஏங்க ஏங்க
நான் ஏற்கனவே பட்ட துன்பமெல்லாம் போதும், என்ன ஆளை விடு, நான் வரேன்.
ஆ ஏங்க போகாதீங்க, நில்லுங்க. உங்களை தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன்.
இல்லை என்றால்
ஆ இல்லைன்னா நான் செத்து போயிடுவேன்.
ஆமா இதான் சொல்றீங்க. சரி, ஏதோ என் மீது விருப்பப்பட்டு விட்டாய், எனக்கும் ஆசை இருக்கிறது. இருந்தாலும் எனக்கு ஒரு சிறிய சந்தேகம்.
என்னங்க சந்தேகம்?
அது இருக்கும் அந்த அம்மனை சாட்சியாக வைத்து அடைந்தால் உங்களை தவிர வேறு எந்த ஆடவனையும் அடைய மாட்டேன் என்று எனக்கு நீ சத்தியம் செய்து கொடுக்க வேண்டும்.
ஐயோ, என் பல்லாண்டு மாமனுக்கு வேற முதல்ல சத்தியம் செஞ்சு கொடுத்துட்டேன், இவரும் வேற சத்தியம் கேக்குற. சரி சத்தியம் தானே பாத்துக்கலாம் விடு.
ஏன் தெரியுமா? உன்னை போன்ற பெண்கள் ஒரு வாலிபனை பார்த்து காதலிக்கிறீர்கள், உன்னையே திருமணம் செய்து கொள்ளுங்கள் சொல்றீங்க.
ஆ ஆமா, அதனால
பிறகு இந்த வாலிப மனசெல்லாம் எங்கெங்க ஏங்க விட்டுருந்தீங்க?
ஐயோ அவனுங்க சும்மா இருக்க மாட்டாங்க, பின்னாடியே வந்து நோண்டிக்கிறானுங்களே, நான் என்ன பண்றது?
அப்படியா
போட்டா பின்னாடி வந்துடுறானுங்க, நான் என்ன பண்றது? மாமா சத்தியமா நான் உங்களை தான் திருமணம் செஞ்சுக்குவேன்.
அப்படியா?
ஆமா
தனி அமுதா, நீயும் நானும் பிரியாமல் இருப்பதற்கு இந்த ஒரு சத்தியமே போதும் கண்ணி.
ஆமா, போதுமா?
இந்த இனிமையான நேரத்தில் உன்னை காணுவது எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படிங்க?
அன்பின் உருவம், அறிவின் சிகரம், இன்பத்தின் இருப்பிடம், ஈடில்லா பேரழகு படைத்தவள் நீ.
ஆ ஐயோ சரிங்க. ஆஹா, அது மட்டுமா?
அது மட்டுமா? அடி காரை கருங்குயிலே கருவழிகள் சுமந்தவளே, அடி மானையர் மரகதிமே மாங்குயிலே பூந்தேறி, அடி உன்னை நினைக்கையில உருகு தேடி எம் மனசு உருகிவிட்ட எம் மனசு வளர வைக்கும் நிறம் காத்தாய் கண்ணி ஓடி வருவாய் ஒய்யார் நடை போட்டு.
ஓ சரிங்க மாமா. ஆ ஐயோ ஏங்க இசுக்காதீங்க, ஏங்க ரொம்ப இசுக்காதீங்க.
எப்படி தெரியுமா? ஏன் அடி படுபாவி, எந்த நேரத்திலும் எந்த காலத்திலும் நான் காத்திருப்பேன் உனக்காக.
ஆ
எந்த நேரத்திலும் எந்த காலத்திலும் நான் காத்திருப்பேன் உனக்காக. எந்த இதயமதை உந்தன் இதயத்திலே நான்
கொண்டு வந்தேன் அதற்காக. காதலன் வரும் வேளையில் காதலன் பண்பாடினான்.
எதுக்கு நீ அடிச்சு? ஏய், என் வாழ்க்கையில தோல் அடி நீ பாட்டு போட்டு
உன்னோடு ஒருத்தி வந்தான்.
என்ன நினைச்சுக்கிறீங்க நீங்க? நான் எவ்வளவு வேதனை பட்டு துன்பம் பட்டு எதுவுமே இல்லைன்னு நான் கஷ்டப்பட்டுங்கிறேன்.
கண்ணு அமுதா, திருப்பார்
என்னங்க
ஏய் ஏய்
கடலில் ஒரு மேடை என்று நான் ஓடி வந்தேன் உனக்காக.
ஏன் எதுக்கு அந்த தண்ணி கொஞ்சம் ஊத்துற மாதிரி அவங்களுக்கு தண்ணி எல்லாம் கஷ்டப்பட்டுங்கிறேன்.
எங்க
இந்த மாதிரி
என்ன எங்க நிம்மதியா படுத்தது என்னாச்சு?
இந்த வா, அது என் தொல்லை நானு.
அமுதா என்ன
ஓ மாமா வா, நான் தொல்லை ஒருத்தன் லவ் பண்றானே, இந்த வீண் தான்.
மாமா யார் யாரு யாரு ஏமா ஏய்
ஏங்க ஏங்க ஐயோ சும்மா இருங்க, கைய விடாதீங்க, இருங்க, கைய விடாதீங்க.
அது அது கை ஊர்ற மாதிரி. ஐயோ ஐயோ ஐயோ,
Oh my God.
ஏய் அமுதா,
ஐயோ இருங்க,
பாரு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு கை
ஏங்க ஐயோ வலிக்குதுங்க, இருங்க.
என்னடி
இது வரைக்கும் நான் கை ஊர்ல, அவன் கை ஊர்றானே.
ஏ கண்ணு அமுதா, ஏ பட்டாம்பூச்சிடி, நீ பட்டாம்பூச்சிடி,
பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி,
இனிமேல்
பல பலனே சொல்கிற பவள கண்ணாடி,
வாட்சி வாட்சி கூப்பிடுவாங்க.
பக்குவமா வந்து நில்லு மாமா முன்னாடி.
அது
அழகி அழகி உன்ன மனைவியாக்கவா உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்.
எதுக்கு எதுக்கு பிடிக்கான்னு தெரியலமா?
என்ன இது? உடன் பிறந்த தங்கையை இப்படி கொல்ல துணிகிற என்ன காரணம்?
அடச்சா, உனக்கு கொஞ்சம் கூட அருமை இல்லடா.
எனக்கு ஏன்
ஆமாண்டா, வாடா இங்க. அவள் செய்த காரியம் என்ன தெரியுமா?
என்ன?
ஏய், இவள் யார் தெரியுமா?
என்ன ஒரு சிரிப்பாகுது
யார்?
இவ்வளவு சதிக்காரி, இவ்வளவு மோசக்காரி, இவ்வளவு ராசக்காரி, இவ்வளவு விபச்சாரிடா.
ஏம்மா இதை தேவடியா குடும்பமா?
மாமா, ஐயோ ஐயோ ஐயோ, பல்லு மாமா, பல்லு மாமா, பல்லு மாமா, ஏன் பல்லு மாமா, நட்டுக்கால் மாமா,
மாமா மயில இருக்கிற
கல்யாணம் பண்ணிக்கிறவா? மாமா, மாமா இன்னொரு வாட்டி சத்தியம் பண்ணிட்டா உன்னைய கல்யாணம் பண்ணிக்கிறவா?
வந்த ஓட்டம்.
உன்னே தேவை கிடையாது.
ஏ அமரா, விபச்சாரி என்று கூறுகின்றாயே, எப்படி, என்ன காரணம்?
சொல்றேன்டா சொல்றேன். உனக்கும் இவளுக்கும் திருமணம் நடந்தது.
ஆமா,
திருமணம் நடந்த உடனே நாம் எங்கே சென்றோம்?
போருக்கு சென்றோம்.
மலைநாட்டிற்கு போருக்கு சென்று விட்டோம்.
ஆமா,
அப்படி போருக்கு சென்று போரில் வெற்றி பெற்று முன்ன அந்நாட்டிற்கு மன்னனுக்கு மணிமொழி சுட்டுவிட்டு உன்னுடைய தந்தையை உண்மை சொல்ல என்று ஓடோடி வந்தி.
ம்,
வந்து பார்த்தால் மாற்றான் ஒருவனோடு கூடி இவன் வயிற்றில் கருவை சுமந்து கொண்டிருக்கிறாள்.
போதும், நிறுத்துடா.
என்னடா ஒண்ணுமே புரியல உனக்கு?
மாற்ற நூலா? அதற்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா?
யாரு?
நான் தான்.
எப்படிடா?
போருக்கு சென்றோம்.
ம்
போகிற வழியிலே ஆற்றிலே வெள்ளமானது அதிகமானதால் அதே இடத்தில் கூடாரம் அமைத்து தங்கினோம் அல்லவா?
சரி சரி சரி.
அந்த இடத்தில் என்ன நடந்தது? நீயே உறங்கி விட்டாய். ஆனால் எனக்கு உறக்க வரவில்லை. உனக்கு தெரியாமல் நான் சென்றேன், சாந்தியை சந்தித்தேன், இருவரும் ஒன்று சேர்ந்தோம். இந்த விஷயத்தையும் யாரிடத்தில் சொல்லக்கூடாது என்று சாந்தியிடம் சத்தியம் செய்து வாங்கிவிட்டேன்.
அப்படியா?
என் வார்த்தை கேட்டு பல கஷ்டங்களை துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார் உன்னுடைய தங்கை. இதற்கெல்லாம் காரணம் நான் தான்டா.
சதிக்காரா, மோசக்காரா, நாசக்காரா, வேஷக்காரா, அட பாவி, உன்னுடைய பேச்சை கேட்டு என்னுடைய தங்கையை சித்திரவதை செய்து விட்டேனடா.
அண்ணா எனக்கு
விபச்சாரி என்று கூறுகின்றாயடா.
தங்கா, இந்த அண்ணனை மன்னித்தேன் என்று ஒரு ஒரு வார்த்தை சொல்லுமா?
அண்ணா, நான் என்னன்னா உன்னை மன்னிக்கணும்? அப்படி என்ன தவறு செய்தீங்க? உன்னை அம்மா
அப்படி என்றால் என்னுடைய தங்கை சத்தியத்தை காத்த உத்தமி.
உத்தமிடா, சத்தியம் காத்த உத்தமி.
இந்த உலகத்தில் சத்தியத்தை காத்த உத்தமி யார் என்றால் என்னுடைய தங்கை சாந்தி தான்.
உண்மைதான்.
சபாஷ்.
என்னண்ணா இது? அண்ணா என்ன தலையில் அடிபட்டது? என்னண்ணா ஆச்சு? என்ன ஆச்சு?
ஐயோ சாந்தி, இந்த ஏமா கேட்கிற? இதற்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா?
யாரு?
விஜயா, சொன்னால் கோபித்துக் கொள்ள மாட்டாயே.
எனக்கே கோவம் வர போகுது.
வெட்கமாக இருக்கிறதடா எனக்கு.
என்ன நடந்தது?
உன்னுடைய தங்கை நீலாம்பரி ஒரு சதிக்காரி, அவள் ஒரு மோசக்காரி, அவள் ஒரு நாசக்காரி, அவள் ஒரு விபச்சாரி.
என் ஏய் போதும் நிறுத்தடா.
பாரு, அவன் தங்கச்சி தேவடியாவா, இவன்
ஏய்
தேவடியா.
வாடாங்க. ஏய் வாடா, என்ன சொல்றீங்க? வாடாங்க.
ஏய் பல்லாண்டா,
தேவடியா பொண்ணு. சத்தியமா இவனுக்கு பொண்ணே தேவை கிடையாது.
அங்கேயும்
நீ கட்டி கட்டி நீ கூட கட்டிக்க.
நடையே போதும் பாக்குறா மாடா.
சரி
மாமா, ஏய் மாப்பிள வாடா, மாப்பிள வாடாங்க.
மாப்பிள்ளை மயிரில் இருக்கிறேன் தேவடியா இல்லைங்களா?
ஏய் மறுப்பல மறுப்பலை.
ஏய்,
இதற்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா?
என்னுடைய தங்கை என்று கூறுகின்ற எப்படி என்ன நடந்தது, என்ன காரணம்?
உன்னுடைய தங்கை நீலாம்பரி உன் நாட்டு தளபதியோடு கள்ள காதல் கொண்டு என்னை மண்டையை தாக்கி விட்டு இருவரும் சென்று விட்டார்களா?
என் தங்கையா நீலாம்பரியா அப்படியா செய்தால் இந்நாட்டு அமைச்சருக்கும் என் தங்கைக்கும் கள்ள தொடர்பா?
ஆமா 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 ஆமா. உண்மையை நீங்கள் காண வேண்டுமானால் என்னோடு வாருங்கள்.
ஆமா, புறப்பட போகலாம். அம்மா.